ஒரு ஆழாக்கு, அதாவது கிளாஸ் எடுத்தாலும் சரி எது எடுத்தாலும் சரி, ஒரு கப்பு இது எடுத்திங்கன்னா பச்சரிசி எடுத்திங்கன்னா அதே ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம அவல் சேர்க்கணுன்னு இல்லை, நம்ம நல்லா நல்லா நைஸாக அரைச்சி கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி விட்டு ஆப்பம் ஊற்றலாம். பார்க்கலாம், அப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ நான் ஒரு ஆப்பம் ஊற்றிருக்கேன். பாருங்கள், நம்ம வெந்ததுனாவே வெளியில் வந்துடும். இப்படி நம்ம எடுக்கிறதுக்கு வாத்தமே வெளியில் வந்துடும். இப்போது பாருங்கள், அடுத்த ஆப்பம் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். கொஞ்சம் கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆப்ப கடாயில் கொஞ்சம் ஒரு கரண்டி இது இண்டாலியம் கடாய்ங்க. எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சுருங்க. அப்படியே வெந்தோன்னா அது அப்படியே மேலே வந்துடும். இப்போ பார்க்கலாம், வெந்து வந்தால் மேலே எல்லாம் அப்படியே தானாக வெளியில் வந்துடுங்க. அந்த அளவுக்கு நம்ம அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நடுவில் வெந்து வந்துருச்சுன்னு ஒட்டாமல் வரணும். இன்னும் கொஞ்சம் மேலே எழும்பி வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சுற்றி வர எடுத்து விட்டுருங்க. இப்போது அடுத்த ஆப்பம் ஊற்றிக்கலாம். நான்ஸ்டிக்கை விட இந்த இண்டாலியம் மாதிரி யூஸ் படுத்துங்க. இப்போது சுற்றி வர எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு ஆப்பமாவே தேவையில்லைங்க, நம்ம பொங்க விட்டுட்டோன்னா போதும். நல்லா இன்னும் முருகலாக வேணும்னா கொஞ்சம் நேரம் விட்டு எடுத்தோன்னா நல்லா முருகலாக வந்துடுங்க. இன்னும் முருகலாக வந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பராக ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு.
எடுக்கும்போது அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அடுத்த இது வேகும்போது உங்களுக்கு தீயும். பாருங்கள், சூப்பராக ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்த ஆப்பம் ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ஆப்பம் ரெடியாக எடுத்து தேங்காய் பாலோட. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி மாவாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.